பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் 100 என்ற தொடரினுடைய 32வது நாள். இங்கே கலைஞருடைய சொல்லாற்றலையும் எழுத்தாற்றலையும் பேச்சாற்றலையும் பற்றி ஒவ்வொரு நாளாக நான் சிந்தித்து வருகிற இந்த நேரத்தில் இன்றைக்கும் அவருடைய அந்த அந்த காலங்களிலே ஏற்பட்ட அவருடைய பதில் உரைகள், குறிப்பாக அவர் எந்த அளவுக்கு மன திண்மை வாய்ந்தவர், சோகம் நிறைந்த ஒரு காலம், இடையூறு நிறைந்த ஒரு காலம், இந்த நாட்டிலே அவர் நடத்திய அரசியல் இனி எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று தெரியாத ஒரு காலம், இருண்ட காலமாக இருந்தது. இது ஜனநாயகம் வருமா என்று தெரியாது. சிறைச்சாலை சென்ற தன்னுடைய அருமை இயக்கத்தினர் அவ்வளவு பேர் எப்பொழுது வருவார்கள் தெரியாது. பத்திரிகையிலே நினைத்ததெல்லாம் எழுத முடியாது, கூட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் என்று பேச முடியாது என்றெல்லாம் ஒரு இருண்ட காலம் இருந்தது. அந்த நேரத்தில் கூட அவர்கள் தைரியமாக மனத்திண்மையோடு ஏராளமான பேர் தொண்டர்கள் ரகசியமாக ரகசியமாக சென்று ஆர்வமுடன் அவர் சென்று பார்த்தார்கள். அண்ணே, இந்த இடையூறு உங்களுக்கு வந்து விட்டதே என்று அங்கலாய்த்தார்கள். அப்பொழுது அவங்க கூட அவர் தமிழ் அவருடைய அருமையாக விளையாடியது. இடையூறு தானே, ஊறு என்றால் துன்பம், இது இடையூறு, இடையிலே வந்த துன்பம் இடையிலேயே ஒரு நாள் போய்விடும், பயப்படாதீர்கள், தைரியமாக ஏக்கப்பணி ஆற்றுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். இது பத்திரிகைகளிலே கூட வந்தது. போன தொண்டர்கள் ஆறுதல் பெற்று வந்தார். அவரை ஆறுதல் படுத்த சென்றால் கூட அவர் அங்கே மிக தைரியமாக மனதின்மையாக எப்படியும் நிச்சயம் ஒரு எதிர்காலம் ஒரு இடையிலே வந்த இந்த துன்பம் இடையிலே சென்று விடும் என்று போல அவர் நினைத்தவாறே சென்றது. அந்த இருண்ட காலத்திற்காக அதற்கு உருவானவர்கள் அவசரப்பட்டு விட்டேன் என்ற மன்னிப்பு கோரிய அளவுக்கு கடற்கரையிலே அது இடையூறு இடையிலேயே சென்றது. அப்பொழுது அவர் கொஞ்சம் கூட மனதிலே அச்சம் என்பதே இல்லை. சரி, மக்கள் தொண்டர்கள் நம்மை சந்திக்கிறதற்கு அனுமதி இல்லாமல் இருக்கிறது, அவர்களை தொல்லைப்படுத்துகிறார்கள், துன்பப்படுத்துகிறார்கள், நான் போகிறேன் என்று ஒவ்வொரு தொண்டனுடைய வீட்டிற்கும், அது காது குத்து விழாவாக இருந்தாலும் சரி, காதணி விழாவா அல்லது சாதாரண ஒரு நிகழ்ச்சியில் கூட அவர் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு அங்கே அவர் எந்த அளவுக்கு அவருக்கே உரித்தான அந்த தமிழாற்றலிலே அவருடைய சொற்களை பொதிந்து வைத்து இது இந்த அர்த்தத்தை கொடுக்கிறார் போல மறைமுகமாக பேசுவார், நேரடியாக பேச முடியாது. அந்த நேரமும் அவர்கள் இடையிலே அவருடைய எதிராளிகள் தொல்லைப்படுத்தினார்கள். வழிநடுக ஊழல் நாயகனே திரும்பிப்போ, ஊழல் நாயகனே திரும்பிப்போ என்றெல்லாம் சொன்னார். அப்பொழுது அவர் மனம் கலங்காது, மனம் தளராது தைரியமாக பதில் சொன்னார். நாயகனே திரும்பிப்போ என்று சொல்கிறாய், நாயகன் என்று இருந்தாலேயே தமிழிலே நாயகி ஒருவர் உண்டல்லவா, ஊழல் நாயகி என்று. அப்படி ஒரு நாயகி இருக்கிறாரா? ஆமாம், இருக்கிறார், இங்கே இல்லை, மேலே இருக்கிறார் என்று அவர் ஜாடையாக ஒன்றை சொல்வார் என்றெல்லாம் அவருடைய அந்த தமிழ், அவருடைய தைரியம், தமிழ் கொடுத்த தைரியம். தான் சொல்லுகிற தமிழிலே நேரடியாக தன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்றாலும் கூட அவர் ஜாடை மாடையாகவும் தைரியமாகவும் அது சொன்ன பதில் இருக்கிறது. இவ்வாறு நிறைய கட்டங்களை நாம் பார்க்கலாம். அப்பொழுதுதான் ஒரு முறை சொன்னார், தொண்டர்கள் தான் எனக்கு பலம். விபுலானந்த அடிகள் ஒரு கதை ஒன்று சொல்லுவார். தென்கோடியிலே இருந்து ஒரு காகம், கண்ணங்கரிய காகம் ஒன்று வடகோடிக்கு பறந்து சென்றது. வடகோடி பறந்து எமயமலையிலே போய் நின்றது. எமயமலையிலே உள்ள பனித்தூளெல்லாம் அதன் மீது படர்ந்து அது வெண்ணிற காகம் போல தோன்றியது. இங்கே கண்ணங்கரையிலிருந்து போன காகம் பனித்தூள் படர்ந்து வெண்ணிற காகமாக மாறியது. அதன் பிறகு சூரிய கிரணங்கள் பட்டு அதன் மேல் தகதக என்று அது ஜொலித்து பொன்னிற காகமாக மாறியது. ஆக பனித்தூளி இல்லை என்ற பனித்துகள் இல்லை என்றால், சூரிய கிரணம் இல்லை என்றால் அது பழைய அண்டங்காக்கை தான். அதுபோல்தான் அருமையானவர்களே, நாங்கள் சாதாரணமானவர்கள். ஆனால் பெரியாருடைய பெரும்படையிலே, அண்ணாவினுடைய வழிநடத்தல்களிலே அவருடைய வழிகாட்டலை நாங்கள் பெற்று அவருடைய தம்பிமார் என்று சொன்ன காரணத்தினால் நாங்கள் வெண்ணிற காகமாக மாறினோம். உங்கள் மக்கள் எல்லாருடைய உங்கள் அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் எங்களுக்கு இருந்த காரணத்தினால், அந்த சூரிய கிரணத்தினால் நாங்கள் பொன்னிற காகமாக மாறியிருக்கிறோம். உங்கள் அன்பு இல்லை என்றால், அண்ணாவினுடைய வழிநடத்தல் இல்லை என்றால் நாங்கள் பழைய அண்டங்காக்கை தான் என்று உணர்கிறோம். அந்த உணர்விலே நாங்கள் கவனமாக செயல்படுகிறோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம் என்று சொல்லி என்று உரையை முடித்தார். அந்த அளவோடு நானும் இந்த அளவுக்கு உரையை முடித்து நாளை சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய.